நிலையான கிருபை துணையாயிருக்கிறதே, சமாதான ஒளியை என்னுள் நிரப்புகின்றதே. மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே. மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே. துயரங்கள் சூழ்ந்தாலும் ஒளிமங்கும் இரவிலும் உம் வார்த்தை என் காலடி விளக்காயிருக்கும். அசைக்கவே முடியாத உமதருள் கண்டு கொண்டேன், அன்பான என் தேவன் நீரல்லவோ. அசைக்கவே முடியாத உமதருள் கண்டு கொண்டேன், அன்பான தேவன் நீரல்லவோ. மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும், மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே. மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே. தொடர்ந்த பயங்களில் மனம் தடுமாறினாலும் நான் பார்த்த உம் கைகள் பலமாக்குமே. அடர்ந்த இருளிலும் வழி தெரியாத நிற்கும் போது உம் கருணை என்னை விட்டு விடாதே. அடர்ந்த இருளிலும் வழி தெரியாத நிற்கும் போது உம் கருணை என்னை விட்டு விடாதே. மலைகள் பெயர்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றது. மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் சமாதான ஒளியை என்னுள் நிரப்புகின்றதே. தவறு செய்தேன் என்னையும் தண்டிக்கவில்லை, திரும்பி வந்த எனக்காக இரக்கங்கொண்டீர். அவமானப்பட விடாமல் விலக்கி காத்தீர். ஆதிர ஆறுதலாய் இருப்பவரே நன்றி தேவா. அவமானப்பட விடாமல் விலக்கி காத்தீர். ஆறுதலாயிருப்பவரே நன்றி தேவா. மலைகள் வீழ்ந்தாலும் பர்வதங்கள் நகர்ந்தாலும் மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே. மாறாத கிருபை என்னை நிறைக்கின்றதே.